வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பவுலிஸ் பெனிட்ரஸ் கோஞ்ச. முதலில் தலைப்புச் செய்திகள். அவசர நிலைமைகளில் செயற்பட பத்து மாவட்டங்களில் விசேட பத் விசேட மத்திய நிலையங்கள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை பெய்யும் சாத்தியம். கொழும்பில் சில பகுதிகளில் இன்று பத்து மணித்தியால நீர்வெட்டு. நாட்டின் பொருளாதார கணக்கெடுப்பை அடுத்த மாதம் முன்னெடுக்க திட்டம். ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்காவினால் புதிய தடை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என வளிமண்டலியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பல பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இன்று இடைக்கிடை மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இலங்கையின் வடக்கு கரையோர பகுதியை அண்டியதாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இருபத்தி இரண்டாம் தேதி மாலையில் வட தமிழ்நாடு மற்றும் தென் ஆந்திர பிரதேச கரையோர பிரதேசங்களுக்கு மேலாக ஓர் தாளமுக்கமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் வடக்கு வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் தென் மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான ஓரளவு வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
இதேவேளை சில பகுதிகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படலாம். காலியிலிருந்து மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது ஐம்பத்தைந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது.
කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ අනුරාධපුර, ගාල්ල, කෑගල්ල,
குருநாகல் மாவட்டம் அனுராதபுரம், காலி, கேகாலை, பதுளை, கண்டி, புத்தளம், நுவரெலியா, கொழும்பு, வவுனியா, மொனராகலை, களுத்துறை ஆகிய பனிரெண்டு மாவட்டங்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன.
අපදාම
அனர்த்த முகாமைத்துவ நிலையம், தேசிய அனர்த்த சேவை மத்திய நிலையம், மாவட்ட அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள் நிவாரண உதவிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர்.
මේ සහන සැපයීමේ අඛණ්ඩ වැඩ කටයුතු සිදු කරනවා. විශේෂයෙන් කඳුකර ප්‍රදේශ ජනතාවට මතක් කරනවා සංස්කෘත වෙලා තියෙන ජලයෙන් දින කිහිපයක් මුළුල්ලේ ඇද හැම ධාරානුපාත වර්ෂා හින්දා මේ පසු සංස්කෘත වෙලා තියෙන්නේ.
மத்திய மலைநாட்டின் பகுதிகளில் மண்சரிவு அபாயம் உள்ளமையால் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
නායම් ලක්ෂණ පිළිබඳ දැඩි අවධානයෙන් පසු කීම ඉතාමත් වැදගත් වෙනවා.
மழையுடனான வானிலையினால் பதிமூன்று மாவட்டங்களில் உள்ள பத்தாயிரத்தி அறுநூற்றி பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்களில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். தப்புதேகம, தெகியோவிட்ட, யட்டினுவர பகுதிகளில் குறித்த மரணங்கள் பதிவாகியுள்ளன. மழையுடனான வானிலையினால் இரண்டு வீடுகள் முழுமையாகவும் நானூற்றி இரண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை கொழும்பு திமிரிகசாய பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பது பேர் வனாத்தமுள்ள முகமது சமூக மண்டபத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடன் கூடிய வானிலையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வடையக்கூடும் என்பதால் அவற்றின் இருபுறமும் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதேவேளை பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அவசர நிலைமைகளின் போது உடனடியாக செயற்படுவதற்காக பத்து மாவட்டங்களில் விசேட மாவட்ட மத்திய நிலையங்களை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் அறிவித்துள்ளது. பதுளை, நுவரெலியா, கண்டி, மாத்தளை, கேகாலை, களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் இந்த விசேட மாவட்ட மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய குறித்த மத்திய நிலையங்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் செயற்படும் என தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. ஏதேனும் அவசர நிலைமைகள் ஏற்படின் உடனடியாக தகவல்களை வழங்குவதற்கு சைபர் ஒன்று ஒன்று இரண்டு ஐம்பத்தைந்து இருபத்தி இரண்டு இருபது எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்துமாறு நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் சைபர் ஒன்று ஒன்று இரண்டு ஐம்பத்தைந்து இருபத்தி இரண்டு இருபது. இதேவேளை கொழும்பு கோட்டைக்கும் கண்டிக்கும் இடையிலான ரயில் சேவைகள் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. உடரட்ட மெனிக்கை ரயில் மாத்திரம் இன்று முற்பகல் பதினொன்று பதினைந்துக்கு கண்டியிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்க உள்ளது. பயணிகளின் வசதி கருதி இன்று காலை ஆறு மணிக்கு பொல்கஹாவெல ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை வரை ரயில் ஒன்று சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரையான சில பகுதிகளில் இன்று காலை பத்து மணி முதல் பத்து மணித்தால் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது.
இன்று காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவிக்கின்றது. பத்திரமுள்ள, பலவத்த, ஹோக்கந்தர, கொசுவத்த, தலவத்துகுட, கோட்டை, ராஜகிரிய, மிரிஹான, மாதிவல, நுகேகொட, நாவல, கொலன்னாவ, ஐடிஎச், கொட்டிகாவத்த, அங்கொட, வெல்லாம்பிட்டிய, ஒருகொடவத்த, மகரகம மற்றும் மொரலஸ்கமு ஆகிய பகுதிகளுக்கு நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. அபத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கான மின் விநியோகம் துண்டிக்கப்படுவதால் நீர் விநியோகம் தடைப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது.
தொடர்வது மற்றொரு உள்நாட்டு செய்தி. பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை தூக்கிலிட வேண்டும் என சிறைச்சாலையில் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவிக்கின்றார். நாவ நாவலப்பிட்டி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். போதைப்பொருள் தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு ஒன்று நாவலப்பட்டியில் அண்மையில் நடைபெற்றது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
ලංකාවේ බන්ධනාගාර තිස්හයයි.
இலங்கையில் முப்பத்தாறு சிறைச்சாலைகள் உள்ளன. அதிகபட்சமாக பத்தாயிரத்தி ஐநூறு பேரை மாத்திரமே வைக்க முடியும். ஆனால் இந்த முப்பத்தாறு சிறைச்சாலைகளில் முப்பத்தி ஆறாயிரம் பேரை நாம் அடைத்து வைத்துள்ளோம். அவற்றில் அறுபத்தைந்து வீதமானோர் போதைப் பொருள் குற்றங்களில் ஈடுபட்டோர். சிறைச்சாலைகளில் தூக்கு தண்டனை கைதிகளில் எண்ணூற்றி ஐந்து ஆண்களும் இருபத்தோரு பெண்களும் உள்ளனர். இவ்வளவு கல்வி கற்ற அறிவார்ந்த சமூகம் கொலை செய்பவர்களாக எவ்வாறு மாற்றப்பட்டனர் என்பதை இன்னும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த மக்கள் எவ்வாறு பெரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து ஒரு நாட்டை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு வந்தார்கள். போலீசாரின் தோள்களில் பெரிய சுமை சுமத்தப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள் உள்ளன, மதுபானம் உள்ளது, நவீன தொழில்நுட்பம் உள்ளது. நாட்டில் குழந்தைகள் இவற்றையெல்லாம் தவறாக பயன்படுத்தி விரைவாக இந்த திசையில் திரும்பும் போக்கு காணப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட மருந்து உள்ளது. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நீங்கள் இரண்டு ஆண்டுகளில் போதைக்கு அடிமையாக இருப்பீர்கள் என கூறப்படுகின்றது. இது மருந்து அல்ல, ஒரு ரசாயன கலவை. இது பல ரசாயன பொருட்களை கலந்து தயாரிக்கப்படுகிறது. நாம் அதனை பயன்படுத்துவதனால் இரண்டு வருடங்களில் உயிரிழந்து விடுவோம். இது மிகவும் ஆபத்தானது. போதைப் பொருள் ஒரு தலைமுறை அளித்து வருகிறது. இந்த நாட்டில் பெரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேசத்தை அளிக்கின்றார்கள். அதனால் தான் பெரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் எப்போதும் தூக்கிலிடப்பட வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කාරයෝ එල්ලා මැරිය යුතුමයි.
நாட்டின் பொருளாதார கணக்கெடுப்பை அடுத்த மாதம் முன்னெடுப்பதற்கு தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய பயிர் செய்கை நடவடிக்கை, கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் நாடு முழுவதும் புள்ளி விவரங்கள் திரட்டப்பட உள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இதற்கிணங்க விவசாயத்துறையில் நாட்டு மக்களின் ஈடுபாடு தொடர்பான தகவல் கட்டமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. நாடு தழுவிய ரீதியில் சுமார் பத்தாயிரம் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அதற்கமைய குறித்த அதிகாரிகளுக்கான பயிற்சி நடவடிக்கைகள் அடுத்த வாரத்தில் ஆரம்பிக்கப்படும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் பொருளாதாரம் சாராத கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதன் கீழ் நாடு முழுவதும் தொழில் மற்றும் பணியிடங்கள் தொடர்பிலும் தகவல்கள் திரட்டப்பட உள்ளன.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Certainly have an
ரஷ்யாவின் இரு முக்கிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. ரோஸ்நேவ், லுகோயில் ஆகிய இரு எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு குறித்த இரு நிறுவனங்களும் பங்களிப்பு வழங்காமையின் காரணமாக குறித்த இரு நிறுவனங்களும் கருப்பு பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகளுக்கு இடையில் அண்மையில் நடைபெறவிருந்த சந்திப்பு கால வரையறையின்றி ஒத்திவைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே போரை நிறுத்துவதற்கு ரஷ்ய ஜனாதிபதி தொடர்ந்தும் மறுப்பு தெரிவிக்கின்ற காரணத்தினால் புதிய தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க திரைச்சேரியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதுவே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் எனவும் அவர் கூறியுள்ளார். எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்ட புதிய தடையினூடாக போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா இணக்கம் தெரிவிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
negotiate a little bit further.
இந்திய அமெரிக்கா இடையே வர்த்தக பதற்றம் நீடித்து வரும் நிலையில் மலேசியாவில் நடைபெறும் ஆசியன் மாநாட்டில் பங்கேற்குள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகெண்ணெய் வாங்குவதை குறைப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளதாக ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் இந்த கருத்தினை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்த சூழலில் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா புதிய வரிகளை விதித்ததால் இருதரப்பு உறவுகளில் மேலும் விரிசல் ஏற்பட்டது. இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு பின்னர் மோடியும் ட்ரம்பும் இதுவரை எந்த ஒரு சர்வதேச மாநாட்டிலும் நேருக்கு நேர் சந்தித்து பேசவில்லை. இந்த நிலையில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆசியான் மற்றும் கிழக்கு ஆசிய உச்சி மாநாடுகள் நடைபெறவுள்ளன. இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையே சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இந்த விடயம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. வடகொரியா குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆசிய நாடுகளுக்கான விஜயத்தை ஆரம்பிப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னர் வடகொரியாவினால் இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கொரியாவில் நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார கூட்டமைப்பு மாநாட்டிலும் அமெரிக்க ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். இந்த நிலையில் வடகொரியாவினால் ஏவப்பட்ட ஏவுகணைகள் சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்துள்ளதாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏவப்பட்ட ஏவுகணைகள் ஒன்று ஜப்பான் வான்பரப்பை மூடறுத்து சென்றுள்ளதாக ஜப்பானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான தீர்மானமிக்க போட்டி இன்று நடைபெறுகிறது.
இந்த போட்டியில் வெற்றி பெறுவதனூடாக இரு அணிகளும் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் அரையிறுதி சுற்றுக்கு நுழைவதற்கான வாய்ப்பினை அதிகரித்துக் கொள்ளும். டி ஒய் பாட்டீல் மைதானத்தில் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. இந்தியாவும் நியூசிலாந்தும் இதுவரை ஐம்பத்தி ஏழு சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ளன. அவற்றில் நியூசிலாந்து அணி முப்பத்தி நான்கு போட்டிகளில் வெற்றி பெற்றது. இந்தியா இருபத்தி இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஒரு போட்டி வெற்றி தோல்வியின்றி சமநிலையில் நிறைவடைந்துள்ளது. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்க அணிகள் ஏற்கனவே போட்டியின் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளன. இந்நிலையில் இன்றைய தினம் நடைபெறவுள்ள போட்டி இரு அணிகளுக்கு மிகவும் முக்கிய போட்டியாக காணப்படுகின்றது.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான நேற்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா ஐம்பத்தி ஏழு பந்துகள் எஞ்சிய இருக்கு ஆறு விக்கெட்டுகளால் அபார வெற்றி ஈட்டியது. இந்த இரண்டு அணிகளும் அரையிறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளமை சிறப்பம்சமாகும். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் டிவி ஒன் தொலைக்காட்சி ஊடாகவும் சிரச டிவி டாட் எல்கே என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.